Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
Vision cinema house தயாரிப்பில் சீனு ராமசாமி இயக்கத்தில் ஏகன் மற்றும் யோகி பாபு இணைந்து நடிக்கும் கோழிப்பண்ணை செல்லத்துரை செப்டம்பர் 20 முதல் திரையரங்குகளில்.
காருக்குள் கிடந்த 5 உடல்கள். நகரசிவ மடம் அருகே நடந்த மர்மம். போலீசுக்கு வழிகாட்டிய முக்கிய ஆதாரம். pudukottai மாவட்டம் காரைக்குடி திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள நனசமுத்திரம் காவல் சரகத்திற்கு உட்பட்டது இளங்குடிப்பட்டி வயல்வெளி. இங்குள்ள நகர சிவமடம் முன்பு நீண்ட நேரமாக ஒரு CAR நிற்பதை பார்த்த மடத்தின் காவலர் அடைக்கலம் என்பவர் காரின் ஜன்னல் வழியாக காருக்குள் எட்டி பார்த்துள்ளார். அப்போது அவர் கண்ட காட்சிகளால் அவர் அதிர்ச்சி அடைந்துள்ளார். காருக்குள் சீட்டுகளில் பலர் இறந்து கிடப்பதை பார்த்த அதிர்ச்சி விலகாமலேயே நமனசமுத்திரம் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்துள்ளார். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல் ஆய்வாளர் குணசேகரன் உள்ளிட்ட போலீசார் CAR கதவை திறந்து பார்த்தபோது 3 பெண்கள் உட்பட 5 பேர் CAR சீட்டுகளிலேயே இறந்து கிடந்தது தெரிய வந்தது. காரின் பதிவு எண்ணை வைத்து முதற்கட்ட விசாரணை நடத்தப்பட்டு அவர்களது உடல்கள் உடல்கூராய்வுக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. CAR பதிவு எண்படி உயிரிழந்த ஐவரும் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் என காவல்துறையின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. போலீசார் நடத்திய மேற்கொண்ட விசாரணையில் இவர்கள் சேலம் டவுன் ஸ்டேட் பேங்க் காலனியைச் சேர்ந்த காப்பர் மெட்டல் தொழில் நடத்தி வந்த தொழிலதிபர் மணிகண்டன், அவரது மனைவி நித்யா, மகன், மகள் மற்றும் தாயார் சரோஜா என்பது தெரிய வந்தது. மேலும் போலீசார் நடத்திய விசாரணையில் கடன் சுமையால் இவர்கள் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என்றும் தெரிய வந்துள்ளது. சேலத்தைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் கடன் பிரச்சனையால் தற்கொலை செய்து கொண்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் போலீசார் கடிதம் ஒன்றை கைப்பற்றியுள்ளனர். அந்த கடிதத்தில், எங்கள் உடல்களை சொந்த ஊருக்கு அனுப்பி உறவினர்களை கஷ்டப்படுத்த வேண்டாம், இங்கேயே அடக்கம் செய்துவிடுங்கள் என எழுதப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சம்பவ இடத்தில் தடயவியல் சோதனையை தொடர்ந்து சடலங்களை மீட்டு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு போலீசார் அனுப்பி வைத்தனர். இந்த துயரச் சம்பவம் குறித்து தொடர்ந்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.